அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் திருப்பாவை மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய பாடல் பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே பத்து பாடல்கள் பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பாடல் பதினொன்றாவது பாடலும் அதற்குரிய படங்கள், அதற்குரிய பொருள் விளக்கங்கள் அதே தொடர்ந்து பார்த்துட்டு இப்போ அடுத்தது பன்னிரெண்டாவது பாடல், அதற்குரிய படங்கள். திருப்பாவை பனிரெண்டு, அதற்குரிய பாடல், பொருள் விளக்கம். அடுத்தது பதிமூணாவது பாடல், பாடல், பாடலின் பொருள் விளக்கம் இணைந்து வரக்கூடியது, பொருளும் விளக்கமும் சேர்ந்து வரக்கூடியது. அடுத்தது பாடல் எண் பதினாலு, அதற்குரிய படங்கள், அதற்குரிய பாடல், பொருள் விளக்கம். அந்த பொருள் விளக்கம் தான் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. அடுத்தது திருப்பாவை பாடல் பதினஞ்சு, பதினஞ்சுக்குரிய பாடல், பாடலினுடைய விளக்கம் தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.